Tiruppathur தென்மாப்பட்டில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். சாலையின் இரு புறங்களிலும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள், ரசிகர்கள் கண்டுகளிப்பு. ஆகஸ்ட் 31 இன்றைய செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பகுதியில் 5ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் சிவகங்கை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பெரிய மாடு பிரிவில் 9 ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் 13 ஜோடிகளும் என மொத்தம் 22 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பந்தய எல்லைகளாக பெரிய மாட்டிற்கு 7 மைல் தூரமும், சிறிய மாட்டிற்கு 5 மைல் தூரமும் பந்தய குழுவினரால் நிர்ணயிக்கப்பட்டன. போட்டியினை திமுக ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், பேரூராட்சி மன்ற சேர்மன் கோகிலராணி நாராயணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் விழாக்குழு சார்பில் தொகையும் பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இப்போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் திரளாக வந்து ஆர்வமுடன் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை யாதவ சமுதாயத்தினரும் கோகுல உறவுகளும் மற்றும் இளைஞர்களும் இணைந்து செய்திருந்தனர்.
சாரணி மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த PR Kannan Melavalapam Panneerselvam மனிதாக வசாத். கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு பெம்மாப்பட்டை சேர்ந்த பெரிய அம்பலா சாமி பிரதர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம். ஐந்தாவதாக நகரம்பட்டி கரையாங்குடி காளிதுறை கண்ணதாசா பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Arabiyaar.
ஓட்டிக்க கொஞ்சம்.
ஓட்டாரிய உள்ளோட்டிய ஓனர் அரசு ஓட்டுங்க. யாரும் மாடுக மறைச்சிக்காதீங்க. மாடு சக்கரத்தில் இருந்தாலும் உள்ளோட்டி யாரும் இறங்காத. வேல் போட்டுப்பா, வேல் போட்டுப்பா, வேல் போட்டுப்பா. கடுமையான போராட்டம். எட்டியத்தளி குமாரா 18ஆம் குடி மணியா, எட்டியத்தளி குமாரா 18ஆம் குடி மணியா. இந்த மாடு அரசு கூட வரும் பேரு. பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பரத்தை சேர்ந்த தொழிலதிபர் PR Kannan. Madurai மாவட்டம் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி.
போப்பா அப்படியே போய்க்க.
துணைச்சார்ந்த கொட்டமுடியை சேர்ந்த கருப்பு கண்ணதாசன். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravind அவரது மாடு தனியா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த பிரேம் பிரேம் பிரேம்.